बव ओसारवन बव ओसारवण மாதனில் வந்து வீதிதனில் நின்று வாச மலர் சிந்து குழல் கூடி மாலை தனில் வந்து வீதிதனில் நின்று வாச மலர் சிந்து குழல் கூடி வாரிறுதனங்கள் பூனடு கொழுங்கள் மால் பெருகி நின்ற மலர் வாழை வாரிறு தினங்கள் பூனொடு கொழுங்க மால் பெருகு நின்ற மட வாழை சாலை வழிவந்து போக அவர் நின்று கால் குழ்கல்கள் கண்டு தடுமாறி சாலை வழிவந்து போக அவர் நின்று தாள் குழல்கள் கண்டு தடுமாறி தாக மயில் கொண்டு மாலிரிரு நின்ற சால மெதிர் தவி யாமர் ம தாக மயில் கொண்டு மாலிலிருந்து சாத மிதனொன்று தவிராமல் காலையிலேழுந்து ஞானமணம் மொழிந்து காதலுமை மைந்த எனவோஜி காலையிலேருந்து ஞான மனம் ஒழிந்து காதலுமை மைந்த எனவோஜி காலமுனை முணர்ந்து ிக் கண்கள் காண அருள்வோனே காலமுனை முணர்ந்து ஞான வெளிக்கண்கள் காண அருள் என்று பெறுவோனே கோலமுடன் நின்ற சூரற் படை முன்பு கோபமுடன் நின்ற குமரேசா கோலமுடன் நின்று சூரர் படை முன்பு கோபமுடன் நின்ற குமரேசா கோதையு பங்கின் மேல் வளர் கும்ப கோண நகர் வந்த பெருமாளே இரு பங்கின் மேல் வளர் கும்ப கோண நகர் நகர்வந்த பெருமாலே காலையிலேருந்து ஞான மனம் மொழிந்து காதல் மொழிமைந்த எனவோஜி காலையிலேருந்து முழிந்து காதலுமை மைந்த எனவோஜீ காலமுனை முணர்ந்து கண்கள் காண அருள் என்று பெறுவோனே காலமுனை முணர்ந்து கண்கள் காண அருள் என்று பெறுவோனே கோலமுடன் நின்ற சூரற் படை முன்பு கோபமுடன் நின்ற குமரேசா கோலமுடன் நின்று சூரர் படை முன்பு கோபமுடன் நின்ற குமரேசா கோதை இரு பங்கின் மேல்வலர் கும்ப கோண நகர்வந்த பெருமாலே கோதை பங்கின் மேல்வலர் கும்ப கோண நகர்வந்த பெருமாலே எண் ஐநூற்று முப்பது மாலை தனில் வந்து கும்பகோணம் திருப்புகள் மாலைதனில் வந்து வீதிதனில் நின்று வாசமலர் சிந்து குடல் கோதி வாரிறு தனங்கள் பூணொடு குலுங்க மால் பெருகி நின்ற மடவாரை சாலை வழி வந்து போமவர்கள் நின்று தாழ் குடல்கள் தண்டு தடுமாறி கொண்டு மால் இருள் அழுந்தி சாலை மிக நொந்து தவியாமல் மாலை பொழுதில் வந்து வீதியிலே நிற்கும் பொதுமகளிரை தெருவின் வழியே வந்து போகின்ற ஆடவர்கள் அம்மாதர்களின் தாழ்ந்து தொங்கும் கூந்தலை பார்த்து உள்ளம் தடுமாறி காமம் அயக்கம் கொண்டு ஆசை இருளிலே அழுந்தி மிக மிக மனம் நொந்து தவிப்பது போல தவிப்புறாமல் காலையில் எழுந்து உன் நாமமே மொழிந்து காதல் உமைமைந்தா என ஓதி காலையில் எழுந்து உன்னுடைய திருநாமங்களையே மொழிந்து அன்பானது உமையின் குமரனே என்று ஓதி காலமும் உணர்ந்து ஞானவெளி கண்கள் காண அருள் என்று பெறுவேனோ இறந்த காலம் நிகழ்காலம் எதிர்காலம் எனப்படும் மூன்று காலங்களையும் உணரும்படியான சக்தியை அடைந்து ஞானாகாச வெளியை நான் ஞானக் கண்கொண்டு காண உனது திருவுருளை என்று பெறுவேனோ கோலமுடன் அன்று சூர்படையின் முன்பு கோபமுடன் நின்ற குமரேசா போர்கோலத்துடன் அன்று சூரனது சேனைகளின் முன்பு கோபத்துடன் நின்ற குமரேசனே கோதை இருபங்கின் மேவ வளர் கும்பகோண நகர் வந்த பெருமாளை மாதர்கள் வள்ளி தேவசேனை இரண்டு பக்கங்களிலும் விளங்க கல்வி செல்வம் வளரும் கும்பகோணப்பதியிலே வந்து வீற்றிருக்கும் பெருமாளே முக்காலங்களையும் உணரும்படியான சக்தியை அடைந்து ஞான ஆகாசவெளியை ஞான கண்கொண்டு காண உனது திருவுருளை என்று பெறுவேனோ